ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்தமம் சிவமார்க்க பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதா சிவம். உலக மக்களை காத்து ரட்சிக்கும் பரமேஸ்வரனின் மகத்தான ராத்திரி மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியானது ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய திரையோதசி திதியும் சதுர்தசி திதியும் சஞ்யோகம், அதாவது சேரக்கூடிய நாள் மகா சிவராத்திரியாக கொண்டாடின்னு இருக்கோம். அதுவும் இப்ப வரக்கூடிய மகா சிவராத்திரியானது மிகவும் விசேஷமானதும் கூட. ஏன்னா அன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வர்றது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணினோம்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் அழிஞ்சிடும். நம்ம இத்தனை வருஷமா தெரிஞ்சு செஞ்ச பாவங்கள், தெரியாம செஞ்ச பாவங்கள் எல்லாமே இந்த ஒரு ராத்திரி அன்னைக்கு பக்தியோடு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தோமானால் அறவே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, வில்வாஷ்டகத்துல சொல்லியிருக்கு. திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரஞ்ச திரியாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். பரமேஸ்வரனுக்கு ஒரே ஒரு வில்வ இலையினால் அர்ச்சனை செய்தால் 3 ஜென்ம பாவங்களை அழிக்கிறதாக சொல்லியிருக்கு. மகா சிவராத்திரியில பரமேஸ்வரனுக்கு வில்வத்தினால அர்ச்சனை பண்றது மிகவும் விசேஷம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்மளுக்கு மட்டும் இல்லாம நம்மளை சார்ந்த அனைவருக்குமே நல்லது நடக்கும். நிறைய பேரு இரவு முழுவதும் கண் விழித்து பூஜை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் மட்டும் பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு போய் படுத்துருவா. அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் யாராவது ஒருவராவது அன்று இரவு முழுவதும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்த அந்த பலன் அந்த குடும்பம் முழுவதும் போய் சென்றடையும்.
இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வரனுடைய மந்திரங்களை சொல்றது பல மடங்கு அதிக பலன்களை தரும். பொதுவாகவே பரமேஸ்வரனுடைய மந்திரம் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னோம்னா நம்மளுக்கு பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதுவே பிரதோஷத்தன்னைக்கு சொன்னோம்னா 10 மடங்கு பலன் கிடைக்கும். அதுவே மாதா மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு சொன்னோம்னா 100 மடங்கு பலன் கிடைக்கும். அதுவே மகா சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வரனுடைய மந்திரம் சொன்னோம்னா 1000 மடங்கு பலன் கிடைக்கும். அதனால இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு யாரும் தவற விடாம பரமேஸ்வரனுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்து, பரமேஸ்வரனுக்கு வில்வத்தினால அர்ச்சனை செய்யறதுக்கு வில்வம் வாங்கி கொடுத்து, இரவு முழுவதும் கண் விழித்து பரமேஸ்வரனை தியானம் செய்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இரவு முழுவதும் முடியாவிட்டாலும் கூட மாலை ஆரம்பிக்கும் பொழுது முதல் காலம், மறுநாள் காலை முடியும் பொழுது உஷக்காலம் அப்படின்னு சொல்லுவா. இந்த சமயத்திலேயாவது பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு 4 காலம் அப்படின்னு பிரிச்சு பூஜை பண்ணுவா. 4 காலம்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு காலம். சாயந்தரம் 7 மணிக்கு முதல் காலம், 10 மணிக்கு இரண்டாம் காலம், 1 மணிக்கு நடு இரவு மூன்றாவது காலம், அதிகாலை 4 மணிக்கு நான்காம் காலம் அப்படின்னு பிரிச்சு வழிபாடு செய்வா. பரமேஸ்வரனுக்கு உண்டான சிவாலயங்கள்லாம் 4 கால பூஜைகள் நடக்கும். இந்த 4 காலத்திலையுமே மிகவும் விசேஷமானது நடு இரவுல கொண்டாடக்கூடிய லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவா. எப்பவுமே சாயந்தரம் விளக்கு வச்ச பிறகு பண்ணக்கூடிய ஜபமானது பூஜைகளானது அதிக பலன்களை தரும். அதனால நடு இரவுல பண்ணக்கூடிய அந்த லிங்கோத்பவ காலத்துல பூஜையை தரிசனம் பண்ணினோம்னா பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி மறுநாள் அன்னைக்கு காலையில உஷா காலத்துல பண்ணக்கூடிய பூஜையை தரிசனம் பண்ணினோம்னா சிவலோக பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவா. சிவன் இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கும் ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான தினத்தை யாரும் தவற விடாம பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 காலத்திலையும் சொல்ல வேண்டிய 16 போற்றிகள், அதாவது சோடச நாமாவளி அப்படின்னு சொல்லுவா, தமிழ்ல 16 போற்றிகள் அப்படின்னு சொல்லுவா. இந்த 16 போற்றிகளையும் ஒவ்வொரு காலத்துக்கும் தனித்தனியாக பிரித்து இந்த வீடியோவில் பதிவிட்டுள்ளோம். அந்தந்த காலத்துக்கு 16 போற்றிய மனசார பிரார்த்தனை செய்து நம்ம வீட்லயே சிவ பூஜை பண்றதா இருந்ததுன்னா வில்வத்தினால அர்ச்சனை நம்மளே செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிவன் கோவில்ல இருந்து இரவு முழுவதும் பூஜையை பார்க்கிறவா அங்க பரமேஸ்வரனுக்கு அர்ச்சனை நடக்கும்போது மனசுக்குள்ளேயே இந்த 16 போற்றியும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து எல்லாருமே இந்த பரமேஸ்வரனுடைய 4 காலத்திலையும் சொல்லக்கூடிய 16 போற்றியும் சொல்லி பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை முழுசா வாங்கிக்கணும். இதோ 4 காலத்திலையும் சொல்ல வேண்டிய 16 போற்றிகள்.
முதல் காலத்தில் சொல்ல வேண்டிய 16 போற்றிகள். ஓம் ஐயனே போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆத்மா போற்றி, ஓம் ஆராவமுதே போற்றி, ஓம் ஆராணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி. இரண்டாவது காலத்தில் சொல்ல வேண்டிய 16 போற்றிகள். ஓம் இறைவா போற்றி, ஓம் இடும்பா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈஷா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஊழியே போற்றி, ஓம் என்னே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் என்குணா போற்றி, ஓம் எழிலா போற்றி, ஓம் எலியா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏழிசையே போற்றி, ஓம் எம்மை காப்பாய் போற்றி. மூன்றாவது காலத்தில் சொல்ல வேண்டிய 16 போற்றிகள். ஓம் ஐயா போற்றி, ஓம் ஒருவா போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓம்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் கூன் பிறையாய் போற்றி, ஓம் சங்கரா போற்றி. நான்காவது காலத்தில் சொல்ல வேண்டிய 16 போற்றிகள். ஓம் சிவமே போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி.
இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வரனுடைய இந்த 16 போற்றிகளையும் மனசார பிரார்த்தனை செய்து பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா வாங்கி தங்களது பாவங்களை எல்லாம் நீக்கி வாழ்க்கையில சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.